Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் பொரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் என்னென்ன போட்டு அரைச்சேன்னா பட்டை, கிராம்பு, தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு இதை தான் போட்டு நான் மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே என்ன செய்கிறோங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சட்டியில் நான் என்றைக்குமே நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பீன்ஸுக்கு வந்து 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். 2 கரண்டி நல்லெண்ணெய். இதுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போடுவேன். கடுகு உளுத்தம் பருப்பு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். முன்னாடியே நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயம், தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த 5 பொருள் தான் இதுக்கு தேவை. இதை நல்லா அரைச்சி வச்சுருக்குறோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஃப்ளேவருக்கு இன்னும் நல்லா இருக்குங்கிறதுக்காக பெரிய வெங்காயம் ஒன்றை கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி அதில் போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா கிண்டிடுங்க. நல்லா ஒரு மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் கிண்டுங்க. அதுக்குன்னு ரொம்பலாம் பொன்னிறமாக இல்லை, கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் கிண்டிட்டிங்கன்னா அது நல்லா கிண்டணும். நீங்கள் எல்லாருமே ஷார்ட்ஸ் தான் பார்க்குறீங்களே தவிர லாங் வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் எனக்காக லாங் வீடியோ பாருங்கள். புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணால் தானே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமாக பார்த்துட்டு சட்டுன்னு கிளம்புற உலகம்தான் இது, நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாம் அதனால் ஷார்ட்ஸ் தான் அதிகமாக பார்க்குறீங்க. கொஞ்சம் லாங் வீடியோவும் பார்த்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்கள மோட்டிவேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் செய்யணும்னு ஒரு ஆசை வரும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அதை போடுங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டிங்கன்னா, அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு இங்கே பாருங்கள், அப்படியே கிண்டுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டுங்க. நீங்கள் எவ்வளோ பீன்ஸ் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு 100 கிராம் தான் எடுத்து வாங்கியிருந்தேன். எங்கள் 2 பேர், எங்கள் 3 பேர்த்துக்கு அது போதும், அதுக்கு மேலே தேவை கிடையாது. போட்டாச்சா? இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். கொஞ்சம் இப்போ திரியை ஏற்றி வச்சுக்கோங்க. சிம்மிலேருந்து கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுட்டு இப்போ நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை அந்த ஃப்ளேவர் போகட்டும். கொஞ்சம் லாங் வீடியோவும் எல்லாரும் பாருங்கள். பாகக்காய் வீடியோலாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் யாருமே பார்க்கவே இல்லை. ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? பாருங்கள், நல்லாயிருக்கும். மிதி பாவக்காய்லாம் செஞ்சு போட்டிருக்கேன், அதெல்லாம் ஒரு தடவை பாருங்கள். போய் ஏதாவது குறைகள் இருக்கிறதுனா கொஞ்சம் கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. இப்படி செய்ய, இந்த மாதிரி செஞ்சாதான் நல்லாயிருக்கும், கேமரா இப்படி வைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன் நல்லா இருக்கும். லாங் வீடியோ கொஞ்சம் பாருங்கள். ஷார்ட் மட்டும் கட கட கடன் ஷார்ட் மட்டும் பார்த்துடுறீங்க, லாங் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க.
கொஞ்சம் பாருங்கப்பா. இதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை கருகி போயிடும். கொத்தமல்லி தூள், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து சுமாராக காரம் இருந்தால் போதும். ஏன்னா பாப்பாவும் சாப்பிட்றதுனால பட்டை கிராம்பு வாசனைக்கு அவள் சாப்பிடுவாள். கொஞ்சோண்டு தான் நான் மிளகாத்தூள் போடுறேன். நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை மறுபடியும் போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் இப்படி கிண்டுங்க. இப்போ கொஞ்சம் ஃபுல்லில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை ஃபுல்லில் வச்சுட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டுங்க. இதை அப்படியே போட்டு சில பேர் செஞ்சிருவாங்க, ஆனால் சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது. அப்படியே அந்த பச்சை வாசனை போய் அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு வரும் பாருங்க. எண்ணெய் பார்த்தீங்களா மேலே பிரிஞ்சு வருது, தெரியுதா? இப்படி தான் வரணும். இப்போ என்ன செய்யுங்க, நான் இங்கே வச்சிருக்க காயை எடுத்து போட்டுருங்க. காயை எடுத்து போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கிண்டிட்டு அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதை வெறும் தண்ணியிலே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சம் அது வெந்ததுக்கு அப்புறம் வந்து உப்பு சேருங்க. ஆரம்பத்திலே உப்பு சேர்க்காதீங்க. சில காய் வேகும், சில காய் வேகாது. அதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் அப்படியே போட்டு கொஞ்சம் தண்ணி, இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அது பாட்டு வேகும். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து மணத்தக்காளி கீரை செஞ்சனால இந்த சைடிஷை வந்து செய்கிறேன். மணத்தக்காளி கீரையும் பீன்ஸ் பொரியலும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி பீன்ஸ் பொரியல்னால் எங்கள் பாப்பா கூட சாப்பிடும். மற்ற மாதிரி சும்மா வெறும் வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு செஞ்சு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு மட்டும் செஞ்சால், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு செய்வாங்கள்ல சில பேர், அப்படிலாம் செஞ்சால் சாப்பிட மாட்டான். நானே சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி செஞ்சால் எங்கள் 3 பேத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குதான்னு சொல்லுங்கள். கொஞ்சம் எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாங் வீடியோ பாருங்கள். யாரும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நாங்களாம் புதுசாக வர Youtuber தானே, நீங்கள் கொஞ்சம் பார்த்து மோட்டிவேட் பண்ணால் தானே எங்களுக்கும் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் லாங் வீடியோ பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன். ஷார்ட்ஸில் சில டைமில் அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் சொல்லுவேன். மீதியை வந்து என்னோடய லாங் வீடியோ kathijawithiqங்கிற சேனலுக்குள்ளே வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செஞ்சுருக்கேன் என்னங்கிற டீட்டெயில் இருக்கும். அதை பார்த்துட்டு எளிய முறையில் தான் இருக்கும். இது வந்து ரொம்ப கஷ்டமாகவே நான் செய்ய மாட்டேன் சமையலை. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த மாதிரி தான். இப்போ இந்த மசாலா சொன்னால இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து தேவைப்படும் போது அதை நம்ம எடுத்து போட்டு பீன்ஸுக்கு செய்யலாம். அப்புறம் வந்து இது என்னது, அது என்ன பீட்ரூட் காய்க்கு செய்யலாம். இதுக்கெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்ரூட்லாம் சரியாக செய்ய மாட்டாங்களா, பீட்ரூட்லாம் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இதே மசாலாவை போட்டு நீங்கள் பீட்ரூட் செஞ்சு பாருங்களேன், பிள்ளைங்க வேக வேகன்னு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதனால் வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் செய்யலாம். அது மாதிரி நான் சொன்ன மசாலாவை கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி காய் செய்யும்போது அது ஒரு கரண்டி உங்களுக்கு தேவையான அளவு, காயோட அளவு பொறுத்து தான், குவான்டிட்டியை பொறுத்து தான், அந்த அளவு போட்டு நீங்கள் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒன்ஸ் டைம் என்னோட லாங் வீடியோவை ஒரு தடவை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு லைக் பண்ணி பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி செய்யுங்க. செஞ்சிங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், காய் வந்து நல்லா இதாகிடுச்சு பாருங்களேன். காய் பார்த்தீங்களா, நல்லா அப்படியே நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. நல்லா சுண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்தோன்னே உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு காய் நல்லா சுண்டி வந்தோடனே இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வச்சுக்கணும். காய் சுண்டி வந்தோடனே அப்படியே இறக்கிடுங்க. நீங்கள் ஒரு காய் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும் இது. நீங்கள் ஒரு காய் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சு நான் செஞ்சது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.